லட்சுக்கு அம்மன் வேஷம்லாம் போட்டால் செம்மையாக இருக்கும். ஏன்னா முடி ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நான் இது வரைக்கும் போட்ட எந்த வேஷத்துமே லட்சுக்கு வந்து அட்டாச் முடியே வைக்கிறதே கிடையாது. ஏன்னா வந்து அவ முடியே கரெக்டாக இருக்குன்றதுனால அப்படியே விட்டுறது. எல்லாரும் கேட்பாங்க இப்படி தான் முடி வளருது இருந்தால் அப்படிலாம் இல்லைங்க. குழந்தைங்க நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருந்தாலே தானாக முடி வளரும். இதுதான் உண்மை. எந்த எண்ணெய் போட்டாலும் வளராது, எந்த ஷாம்பு போட்டாலும் வளராது, அவங்கவுங்க ஜீன் அது. இது வந்து லைட்டாக தான் மணி இருந்துச்சு. நான் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இந்த மணி எல்லாமே இப்போ நான் தான் ஓட்டினேன்.
நிறைய மணி.
அது வந்து கொஞ்சம் நிறைய இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் ஓட்டினேன். வச்சதுக்கப்புறம் எழுந்துக்கோனே. ஓகே எழுந்துரு. ஐயோ லட்சணம் ஏஞ்சல் மாதிரி இல்லை, பயமாக இருக்கு எனக்கு பார்க்க, வேற மாதிரி இருக்கு. ஓகே இப்போ வந்து முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சலுக்கு இந்த பட்டர்ஃப்ளை இந்த கையில் இருக்கிறது தான் முக்கியம்.
இந்த பட்டர்ஃப்ளை வச்சோடனே தான் ஏஞ்சல் மாதிரியே இருக்கு.
ம் ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறது தெரியுமா?
ஹாய்.
கிறிஸ்மஸ் ரொம்ப கிட்ட வந்துருச்சுங்க. அதுக்குள்ளே நம்ம குழந்தைங்களுக்கு ஏஞ்சல் ட்ரெஸ்ஸும் இல்லை சுஜனுக்கு வந்து கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரியும் நம்ம ட்ரெஸ் பண்ணி அவங்கள வந்து எல்லாரையும் பார்க்குற எல்லாருக்குமே வந்து கிஃப்ட் கொடுக்க வைக்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். இதை நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணுறது தான். இந்த வருஷமாக நம்ம கொஞ்சம் முன்னாடியே பண்ணாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே வந்து தேவையான திங்ஸ் எல்லாம் நாங்கள் நேற்றே வாங்கிட்டு வந்து பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கோம். அவங்க கொடுக்க போகிற கிஃப்ட்டு சாக்லேட் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ இவங்க மட்டும் ரெடியானாங்கன்னா அப்படியே போகிற போக்கில் எல்லாருக்குமே கொடுத்துட்டு அவங்க வாயிலேருந்து என்ன மெசேஜ் வருதோ அதை வந்து எல்லாருக்கும் கொடு சொல்லி அவங்கள சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கம். அதை தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். நம்ம லட்சமாவுக்கு வந்து இது வந்து எல்கேஜா யூகேஜா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டா ஏதோ ஒரு ஸ்டாண்டர்டில் வந்து எடுத்த ட்ரெஸ்ஸு எல்கேஜா அப்போ எடுத்த ட்ரெஸ்ஸு இப்போ கூட கரெக்டாக இருக்குது.
எல்கேஜி
அப்படின்னா அது எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும் பாருங்க. ஆனால் சூப்பராக இருக்காங்க. இன்னமும் லட்சமாக வந்து இந்த ஒயிட் ட்ரெஸ்ஸில் அந்த ஏஞ்சல் மாதிரி தான் இருக்காங்க. இவங்களை இன்னமும் அப்படியே கம்ப்ளீட்டாக ஏஞ்சலாக மாற்ற போகிறோம். மாற்றிடலாமா? மாற்றிடலாமா?
மாத்திடலாம்.
உட்கார். மேக்கப் போடுற மாதிரி இந்த கிளிப்பு ஒன்று போட்டுடணும். அந்த கிளிப்பு கொஞ்சம் எடுங்க. போட்டிருப்பாள்.
ஒன்றும்.
இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாதுல்ல, அதனால பேபி லோஷன் கொஞ்சம் போட்டுடலாம். ஸ்கின் எதுவும் ஆகக்கூடாது, வெயிலில் ஒன்றும் ஆகக்கூடாதுல்ல, அதனால ஃபஸ்ட்டு லோஷன். இந்த லோஷன் போட்டாலே குழந்தைங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா எண்ணெயாக இருக்குது, பிசு பிசுன்னு இருக்குன்னுவாங்க. இதை வந்து குழந்தையில போட ஆரம்பித்தா இன்னமும் நான் போட்டுருந்தாங்கிறேன். ஓகே, இதுக்கு மேலே பேபி பவுடர் ஃபஸ்ட்டு வந்து ஏடா கூடமாக அடிச்சு விட்டுறணும். அப்புறமா நம்ம தொடச்சிக்கலாம். ஒன்றும் இல்லை இல்லை பவுடரே இல்லை. இப்போ வந்து பவுட்ரு போட்டாச்சு. பேசிக்காகவே குழந்தைங்க கொஞ்சம் அழகாக தான் இருப்பாங்க, அதனால் நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. ஐயோ சிரிப்பு தான் அழுகணுன்னு. ஓகே, இப்போ வந்து நானே ரெடி பண்ண கம்பல், ரொம்ப டைம் இல்லையா, அதனால ஒரு ஸ்டோன் கம்பலில் இருக்கிற ஸ்டோனில் வந்து அப்படியே இதை இந்த ரோஸை ஒட்டிட்டேன்.
என்ன கம்பல் தனியாக மாதிரி தெரியுது, நட்டுன்னு போட்டுக்கோ அந்த கம்பலை.
இதில் மூணு மூணு ரோசா வந்துச்சு.
ம் ஆமாம்,
ஒரு ரோசா வந்துட்டு இப்போ மூணு ரோசா வந்துச்சு. Magic Magic.
magic. இது வந்து நானே ரெடி பண்ண செயின், ஃப்ளவர் செயின்,
எல்லாமே அம்மா தான் ரெடி பண்ணாங்க. ட்ரெஸ்ஸு வாங்கணும். ட்ரெஸ்ஸும் ட்ரெஸ்ஸு வந்து வா கடையில் வாங்கணும்.
கடையில் வாங்கணும்.
ஆனால் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ்லாம் ஒட்டினது அம்மா தான்.
இப்போ வந்து கைக்கு ரைட் சைட், ரைட் சைடில் தான் எல்லாருக்கும் ப்ளஸ் பண்ண போகிறேன். அதனால் ரைட் சைட். ஓகே, அழகாக இருக்குல்ல? ஓகே, இப்போ வந்து மேக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடி தலை வாரிடலாம் ஃபஸ்ட்டு. மேக்ஸிமம் நம்ம வந்து தலை வார வேண்டிய அவசியமே இல்லை. ஏஞ்சல் வந்து லூஸ் ஹேரில் தான் இருப்பாங்க. அதனால் வந்து சும்மா சிக்கு மட்டும் உடச்சிட்டு கிளிப் எடுத்து போட்டுடலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரியா? சீப் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து தலை வாரிடலாம். திரும்புமா, நல்லா கொஞ்சம் திரும்ப. லட்சுக்கு அம்மன் வேஷம்லாம் போட்டால் செம்மையாக இருக்கும். ஏன்னா முடி ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நான் இது வரைக்கும் போட்ட எந்த வேஷத்துமே லட்சுக்கு வந்து அட்டாச் முடியே வைக்கிறதே கிடையாது. ஏன்னா வந்து அவ முடியே கரெக்டாக இருக்குன்றதுனால அப்படியே விட்டுறது. எல்லாரும் கேட்பாங்க இப்படி தான் முடி வளருது இருந்தால் அப்படிலாம் இல்லைங்க. குழந்தைங்க நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருந்தாலே தானாக முடி வளரும். இதுதான் உண்மை. எந்த எண்ணெய் போட்டாலும் வளராது, எந்த ஷாம்பு போட்டாலும் வளராது. அவங்கவுங்க ஜீன் அது. எனக்கு இப்போ தான் முடி இல்லை. அப்போ ஃபஸ்ட்டு நான் சின்ன வயசுல இருக்கும்போது எனக்குமே நல்ல பெரிய முடி. ஸோ வந்து அதனால் பாப்பாவுக்கும் வந்திருக்கும். எங்கள் நாத்தனார்களுக்குமே நல்ல முடி. அவங்க ஜீன் வந்தாலும் அவங்களுக்குமே நல்ல பெரிய முடி தான். அவங்களுமே வந்து வளர்ந்தது. என்ன ஒரு சின்ன வருத்தம், முடி ப்ரௌன் கலர்லாம் இருக்குது, கலர் பண்ண மாதிரி. அதுதான் ஒரு இது. மற்றபடி ஓகே தான். இப்போ வந்து இவங்களுக்கு அந்த ரீத் வைக்க போகிறதுனால சின்னதாக ஒரு இப்படி எடுத்து போட்டுடலாம். நல்லாச்சும் ரீத் வந்து செம்ம ரேட்டுங்க. அதனால் என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ கொஞ்சம் கிராண்டாக இருக்கிறத வாங்கினா எயிட் ஃபிஃப்டி. ஐயோ என்ன ஒட்டின மண்ணியெல்லாம் கொட்டிகிட்டே இருக்கு.
அதான் ஃபெவிக்விக் விட்டு ஃபஸ்ட்டு ஒட்டினோம். அது இப்போ நான் நல்லா ஒட்டல போல். ஃபெவிக்விக்கை வச்சு ஒட்டுறாங்க.
ஃபஸ்ட்டு வந்து க்ளூ கன் வச்சு ஒட்டணும். அது ஒட்டலன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஃபெவிக்விக் போட்டு நல்லா ஒட்டிக்கிட்டோம். இது வந்து லைட்டாக தான் மணி இருந்துச்சு. நான் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இந்த மணி எல்லாமே இப்போ நான் தான் ஒட்டினேன்.
நிறைய மணி
அது வந்து கொஞ்சம் நிறைய இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் ஒட்டினேன். நெக்ஸ்ட்டு இந்த ரீத் வச்சா தான் வந்து ஏஞ்சலே கம்ப்ளீட் ஆவாங்க. அதனால் இப்போ வந்து இது ஆட்டம் கொஞ்ச நேரம்.
ஃபெவிக்விக் முடி குழந்தைங்க கண்ணில் படாத மாதிரி வச்சிடலாம். ஏஞ்சல் வேஷம் போடும்போது லட்சம் ரொம்ப குட்டி பொண்ணாக இருந்தாங்க. இப்போ பார்க்க ரொம்ப மெச்சூர்டாக பெரிய பொண்ணாக மாதிரி இருக்காங்க. கொஞ்சம் அடிவயத்தில் பயம் இருந்துகிட்டே இருக்குது. இருந்தாலும் குழந்தைங்க வந்து கடவுளோட ஆசீர்வாதம் தான் குழந்தைங்கன்னு நினைக்கிறேன். அந்த குழந்தைங்க வந்து கடவுள் ஆசைப்படியே என்ன நடக்கணுமோ அது நடக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஓகேவா? சும்மா வந்து எதுவுமே பண்ணல நான். அந்த பவுட்ரு மட்டும் தான் அங்கங்கே திட்டு தெரியுது. அதுக்கே வந்து அழகாக தான் இருக்காங்கல்ல. அதுக்கு தான் லட்சம் சொல்லுவேன், அதுக்கு தான் நான் சொல்கிறேன் அந்த க்ரீம் போடாத போடாதன்னு கேட்குறியாம்மான்னு. பட் அந்த க்ரீம் போட்டால் தான் ஃபேஸில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது லட்சுமா. என்ன அது ஆடுறதுக்குள்ளே நம்ம வந்து ஐலைனர் மட்டும் வச்சிடலாம், வேறு எதுவுமே வைக்க போகிறதில்ல.
ஐயோ, ஐலைனரா?
இப்போ வந்து ஐப்ரோ பென்சில் வச்சிடலாம். ஐப்ரோ ஐப்ரோ வந்து கொஞ்சம் நீளமாக இருந்தால் அழகாக இருக்கும். ஸோ வந்து அதனால நீளமாக. நெக்ஸ்ட் வந்து லிப்ஸ்டிக்லாம் போட போகிறதில்ல, லிப்பாம் தான்.
ம்.
ஆ நம்மளுக்கெல்லாம் லிப்ஸ்டிக் போட்டாலே வாய் ரெட் ஆகாது, லட்சுக்கு லிப்பாம் போட்டால் கூட ரெட் ஆகுது. ஓகேவா? இப்போ வந்து ஐ ஷேடோ லைட்டாக கண்மூடு. ஐ ஷேடோ, ஐலைனர். இந்த ஐலைனர் உடனே போயிடும், உடனே அல இதுவாகிடும், ஆறிடும்.
ஐலைனர்.
இப்போ வந்து ஐலைனர் வச்சாச்சு. Eyes open. பயந்துக்கினே ஓப்பன் பண்ணுறாங்க, மேலே ஒட்டிக்கு போகுதுன்ட்டு. அது ஒட்டாது அது. ஓகே, முடிஞ்சிருச்சா? மேக்கப் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ரீத் தான் வைக்கணும். அது ஆறிடுச்சு நல்லா. வச்சிடலாமா? எழுந்து நில்லுமா, கொஞ்சம் குனிமா, எனக்கு ரொம்ப ஹைட்டாக இருக்குமா. வச்சதுக்கப்புறம் எழுந்துக்கோண்ணே. ஓகே, எழுந்துரு. ஐயோ லட்சணம் ஏஞ்சல் மாதிரி இல்லை, பயமாக இருக்கு எனக்கு பார்க்க, வேற மாதிரி இருக்கு. ஓகே, இப்போ வந்து முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சலுக்கு இந்த பட்டர்ஃப்ளை இந்த கையில் இருக்கிறது தான் முக்கியம்.
இந்த பட்டர்ஃப்ளை வச்சோடனே தான் ஏஞ்சல் மாதிரியே இருக்கும்.
ம்
இப்படி இது வீட்டு மேலே இருக்க போறியா இல்லை
இல்லை, ரீட்டுக்குள்ளே வைக்கணும் இதை.
உள்ள வைக்கணுமா?
ஆமாம்,
அப்போ அந்த பட்டர்ஃப்ளை தெரியாது.
தெரியும் தெரியும். அதுக்கு மேலே இந்த கிட்ட வா. ஓகே, ஓகேவா? இந்தா கை கொடு.
சைடாக இருக்க மாதிரி
ம், போட்டுக்கோ. ஒரு பக்கம் போடு, அந்த பக்கம் நான் போடுறேன். ஓகேவா? தூக்கே. பட் இதில் ஒரு மெயின் விஷயம் என்ன தெரியுமா? நம்ம க்ளவுஸ் போட போகிறோம். க்ளவுஸ் போடுறதுக்கு எதுக்கு இந்த கையில் அந்த இது போட்டேனே தெரில.
க்ளவுஸ் போட்டதுக்கு மேலே இதை போட்டுருக்கோம்.
க்ளவுஸ் வந்து அதெல்லாம் போட மாட்டாங்கம்மா. ஆக்சுவலாக ஏஞ்சல் வந்து ஜுவல்ஸ் ஐட்டம் எதுவுமே போட மாட்டாங்க தெரியுமா?
அப்புறம் நான் க்ளவுஸ் போட்டிருக்கேன்.
அது ஓகே, கையில் மட்டும்
அப்புறம் சரி கட்டிடலாம்.
கட்டிடலாமா?
ம்,
கட்டிட்டு க்ளவுஸ் போட்டுக்கலாம்.
க்ளவுஸ். ஐயோ, ஆ ஆமாம் ஆமாம் இல்லை, ஏஞ்சல் இப்படி தான் போடுவாங்க க்ளவுஸ் எல்லாம்.
ம்,
நீ இது மட்டும் இது மட்டும் எடு, நான் போட்டுக்கிறேன் இது. ஐயோ பத்தலை.
பத்தலை இல்லை, பெருசாக இருக்குது. சின்ன க்ளவுஸே போட்டுடலாமா?
இல்லை இல்லை, எனக்கு எதான் பிடிச்சி.
இது ரொம்ப இதுவாக இருக்கே, இது வேறு. ஏய், இது நல்லா இல்லை, பெருசாக இருக்குது. நம்ம சின்னதே போட்டுடலாம்.
அம்மா அது போட்டு நல்லா இருக்கு.
லூஸாக இருக்குது, அது நல்லா இல்லை கைக்கு. ஆ, இதுதான் பர்ஃபெக்டாக இருக்குது பாரு. கை அழகாக தெரிது பாரு. ஆ, அதை கொடு, போடு. ம்,
ம், போட்டேன். சாக்லேட் கொடுங்க.
இப்போ வந்து ஓவராலாக வந்து லட்சோட மேக்கப் முடிஞ்சிருச்சு. அவங்க வந்து இப்போ ஏஞ்சலாக மாறிட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்றதை பார்க்கலாமா? சொல்லுங்கள்.
நீங்கள் நினைக்கிறது எல்லாம் நடக்கும்.
Thank you, thank you. Super. Latchu வந்து பர்ஃபெக்டாக அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி நல்லாவும் இருக்குது. இது வேணால் சும்மா ஒன்று பண்ணி பார்க்கலாமா?
திரும்ப
லட்சு உட்காரு. இருங்க இருங்க, திரும்ப இருக்கட்டும் முன்னாடி ஃபஸ்ட்டு. வாவ் வாவ், ஏன் லட்சு லட்சு வேற லெவலில் இருக்கு.
ஆ, இப்படிதான் இருக்கணும், இதுதான் கரெக்ட்.
லட்சு லட்சு செம்மையா இருக்கு. லட்சு நீ சூப்பரா இருக்க. லட்சு செம்ம அழகா. என் கண்ணு என் கண்ணு என் கண்ணு பட்டுருமா? அழகா இருக்கு லட்சுமா. ஓய் டிஷும் ஓய் டிஷும். இவங்க தான் நம்ம லட்சு. அப்படியே திரும்ப எப்படி இருக்குன்னு காட்டலாம். பட்டர்ஃப்ளை பின்னாடி அழகா இருக்குல்ல? ஓகே, நம்ம லட்சுமாவோட ட்ரெஸ்ஸிங் காஸ்டியூம்லாம் செம்ம ஒரு ஆளாக ஏஞ்சல் கம்ப்ளீட்டட் ஆன மாதிரி இருக்காங்க. ஏஞ்சல் நீங்கள் அப்படி போய் உட்காந்துக்கோங்க. நம்ம அடுத்து வந்து கிறிஸ்மஸ் தாத்தா வருவார். ஓகேவா?
ஓகே.